சில பூச்சிகள் நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் கண்களால் காண முடியாத பூச்சிகளை என்ன செய்வது? அதற்கான தீர்வே எமா. எமா எமாமெக்டின் பென்சோயேட் 5% SG கலவை கொண்ட ஒரு மேம்பட்ட பூச்சிக்கொல்லி. இது காய்ப்புழு, துளை போடும் பூச்சி, இலைப்பேன், சிலந்திப்பேன், வைரமுதுகு அந்துப்பூச்சி போன்ற பலவிதமான பூச்சிகளை எதிர்க்கும் திறன் கொண்டது. பூச்சிகள் எமா தெளிக்கப்பட்ட பயிர்களை தொடும்போது அல்லது பூச்சிகள் பூச்சிக்கொல்லி தெளிக்கப்பட்ட இலைப்பரப்புகளை உண்ணும்போது தாக்கத்தை ஏற்படுத்தும். இது டிரான்ஸ்லாமினர் செயல்பாட்டை கொண்டது, அதாவது இலைக்கடியில் இருக்கும் பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். கரையக்கூடிய கிரானுவல் வடிவம் காரணமாக நீரில் எளிதில் கரைந்து சமச்சீர் தெளிப்பை வழங்கும். பயிர்களை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க இது சிறந்த தேர்வாக இருக்கும். எமா எப்படி உங்கள் பயிர்களை பாதுகாக்கும்? விரைவான பூச்சி கட்டுப்பாடு, நேரடி தொடர்பு மற்றும் உண்ணும் போது பூச்சிகளை உடனடியாக அழிக்கும். நீடித்த பாதுகாப்பு, நீண்ட நாட்கள் வரை தாக்கத்தை வழங்கி பூச்சிகளை தொடர்ந்து கட்டுப்படுத்தும். சுற்றுச்சூழலுக்கு சேதமில்லை, சீராக பயன்படுத்தும் போது நல்ல பூச்சிகளை பாதிக்காது. எளிய கலவை மற்றும் தெளிப்பு, நீரில் கரையக்கூடிய துகள்கள் காரணமாக எளிதாக கலக்க முடியும் மற்றும் சமமாய் தெளிக்க முடியும். இதனை ஹெக்டருக்கு 110-லிருந்து 220 கிராம் கலந்து தெளிக்க வேண்டும். திராட்சை, துவரம் பருப்பு, பருத்தி, முட்டைக்கோஸ், கொண்டைக்கடலை, கத்திரிக்காய், வெண்டை, மிளகாய் உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏற்றது. விவசாயிகளின் நம்பிக்கை வாய்ந்த குறைந்த விலை தீர்வு. அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் பூச்சிகளையும் எமா எளிதாக அழிக்கும். இப்போதே பிக்ஹாட்ல ஆர்டர் செய்யுங்கள்.